அன்பிற்கினிய தமிழ் மக்களே, நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம். நம்முடைய உடல் எந்த அளவிற்கு ஆரோக்கியமாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு நம்முடைய வாழ்வும் செல்வமும் செல்வாக்கும் பெற்ற மனிதர்களாக நாம் வாழ முடியும். எனவே நம்முடைய உடலை ஆரோக்கியமாக வைத்து கொள்வதற்கான ஒரு மருத்துவ குறிப்பை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். நம்முடைய உடலிலே கெட்ட கொழுப்பு சேருவதால் நம்முடைய உடலிலே பலவிதமான மாற்றங்கள் ஏற்படுவதோடு மட்டும் இல்லாமல் அது நம்முடைய இதயத்திலே அடைப்பையும் ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது. எனவே இந்த கெட்ட கொழுப்பை கரைத்து நம்முடைய உடலை ஆரோக்கியமாக வைத்து கொள்ள நாம் நம்முடைய வீடுகளிலே எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு எலுமிச்சம் பழத்தை, அந்த எலுமிச்சம் பழத்தினுடைய மஞ்சள் தோலை மட்டுமே தனியாக எடுத்து சிறிய சிறிய துண்டுகளாக நறுக்கி வைத்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக இஞ்சி, ஒரு சிறிய துண்டு இஞ்சை சிறிய சிறிய துண்டுகளாக நறுக்கி எடுத்துக்கொள்ள வேண்டும். மூன்றாவதாக ஒரு டம்ளர் தண்ணீரை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு சிறிய அடுப்பிலே இந்த ஒரு டம்ளர் தண்ணீரை ஊற்றி சிறிதாக நறுக்கி வைத்திருக்கக்கூடிய எலுமிச்சம்பழ துண்டுகளையும் இஞ்சி துண்டுகளையும் ஒரு டம்ளர் தண்ணீரிலே நன்றாக கொதிக்க வைத்து அரை டம்ளராக வடிகட்ட வேண்டும். ஒவ்வொரு வாரமும் வெறும் வயிற்றிலே 2 நாட்கள் இந்த அரை டம்ளராக வடிகட்டிய தண்ணீரை நாம் குடித்து கொண்டு வந்தோம் என்று சொன்னால் நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு அனைத்தும் கரைந்துவிடும். நாம் ஆரோக்கியமுடன் வாழ முடியும். அனைவருக்கும் நன்றி.